வணக்கம். இன்றைக்கு இருக்கிற நடைமுறை வாழ்க்கையில் உடம்பை பற்றி கவலைப்படுறதும் இல்லை, அதை கவனிக்கிறதும் இல்லை. நோய் வந்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு நோய் வந்துருச்சே அப்படின்னு வருத்தப்பட வேண்டியது. நிறைய பேர் எனக்கு சாப்பிடவே முடியலை, சாப்பிட்டா எனக்கு வயிறு வலிக்குது, நெஞ்சு எரியுது, வயிறு வந்து அப்படியே உப்பிக்கிட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். இதை வந்து சித்த மருத்துவத்தில் குன்மம், இரைப்பை புண் அப்படின்னு சொல்லுவோம். இதையே மாடர்ன் சயின்ஸில் அல்சர், கேஸ்ட்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அல்சர் வந்துருச்சு அப்படின்னா நமக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு கேட்டால், வயிறு வலி அதிகமாக இருக்கும், நெஞ்சு எரிச்சல் இருக்கும், புளிச்ச ஏப்பம் இருக்கும், பசியின்மை இருக்கும். கொஞ்சமாக சாப்பிட்டா கூட வயிறு ஃபுல்லாக கேஸ் ஃபார்ம் ஆகி வயிறு அப்படியே ஏத்தமாக இருக்கும், மந்தமாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா உடல் எடை வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும், வாய் துர்நாற்றம் அதிகமாக இருக்கும், ரத்த சோகை இருக்கும். ஒரு சில நேரங்களில் நெஞ்சு பகுதியில் வலிக்கிறது போன்ற ஒரு உணர்வு கூட இருக்கலாம். இந்த அல்சரு எதனால் வருது, எப்படி வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கண்ட கண்ட உணவுகளை கால நேரம் பார்க்காம சாப்பிட்றது தான் இந்த அல்சர் வர்றதுக்கு முக்கியமான ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் காரம் புளிப்பு அதிகமாக உணவுல சேர்த்துக்கிடுறது. இன்றைய இளம் தலைமுறையினர் பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட் அப்படிங்கிற பேரில் pasta, parotta, noodles, chicken rice, biryani, pizza, burger அப்படின்னு நிறைய எண்ணெய், மசாலா, அஜினாமோட்டோ அதிகமாக சேர்ந்த உணவுகள் எடுத்துக்கிறதுனால இந்த அல்சரு அதிகமாக வருது. அது மட்டும் இல்லாமல் டீ, காஃபி அதிகமாக சாப்பிட்றது, மது, புகையிலை சாப்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த அல்சர் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நேரம் தவறி சாப்பிடுவது. ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட்றோம் அப்படின்னா நேரத்துக்கு கண்டிப்பாக சாப்பிடணும். காலையில் 7 to 8 அப்படின்னா அதுக்குள்ளே சாப்பிடணும். மதியம் 1 to 2ன்னா அதுக்குள்ளே சாப்பிடணும். அது மாதிரி இரவு 7 to 8 அப்படின்னா அந்த நேரத்தில் கண்டிப்பாக நம்ம சாப்பிடணும். ஏன் அப்படின்னா எல்லாரோட வயிற்றுலையும் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் வந்து செக்ரேஷன் ஆகும். இந்த ஆசிட்டு நேரத்துக்கு நம்ம சாப்பிடும்போது இது வந்து ஜீரண சக்தியை அதிகப்படுத்தி உண்ட உணவை வந்து ஜீரணமாக செய்யும். இதே வந்து நம்ம நேரம் தவறி சாப்பிடும்போது இந்த ஆசிட் அதிகமாக செக்ரேஷன் ஆச்சு அப்படின்னா வயிறு குடல் பகுதிகளில் உள்ள அந்த சுவர்களை வந்து அரிச்சு புண்ணாக்கிரும். இதுவே வந்து அல்சரை அதிகப்படுத்திடும். அது மட்டும் இல்லாமல் அதிக மன அழுத்தமும் ஒரு காரணம். சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறது. நிறைய பேர் இன்றைக்கி செல்ஃபோனை கையில் வச்சுட்டே இருக்கிறதுனால சரியாக தூங்குறதே இல்லை. நைட் நேரங்களில் கூட செல்ஃபோனை பார்த்துட்டே இருப்பாங்க. தூங்காமல் இருக்கிறதும் அல்சர் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம். விட்டமின்ஸ் குறைபாடு, அடுத்து மலச்சிக்கல். அதாவது மலச்சிக்கல் தான் பல சிக்கலுக்கும் இன்றைக்கி காரணமாக இருக்குது. டெய்லி சாப்பிட்ற சாப்பாடு சத்துக்களாகவும் மாறணும், கழிவுகளும் அன்றாடம் வெளியேறணும். அந்த கழிவுகள் வெளியேறாமல் உடம்புக்குள்ளே தங்குச்சு அப்படின்னா அது வந்து கெட்ட வாயுக்களை ஃபார்ம் பண்ணி அல்சரை ஃபார்ம் பண்ணிடும். அதை மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஹெலிகோபாக்டர் பைலோரி அப்படின்னு ஒரு பாக்டீரியா இருக்குது. இந்த பாக்டீரியா என்ன பண்ணும் அப்படின்னா அசுத்தமான உணவுகளை நம்ம எடுக்கும்போது நம்ம உடம்புக்குள்ளே போய் வயிறு மற்றும் குடல் பகுதிகளில் இது இருக்கும். இது என்ன பண்ணும்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அது சாப்பிட்டு அது நம்ம உடம்புக்குள்ளே இருந்து அல்சரை சரி பண்ணவே விடாது. இதை வெளியேற்றணும் அப்படின்னா நல்ல பேதிக்குள்ள மருந்து எடுத்து இந்த கிருமி வெளியேறிச்சு அப்படின்னா நமக்கு அல்சரு சரியாயிரும். இப்போ இந்த அல்சர் வந்து வரதுக்கான காரணங்கள் நம்ம பார்த்துட்டோம். எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா, உணவு முறைகள்லையும் ஒரு சில கட்டுப்பாடுகள் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சரி பண்ணலாம். அதாவது பிஞ்சு காய்கறிகள், இப்போ அவரைக்காய் இருக்குது, வெண்டைக்காய், கத்திரிக்காய், இந்த மாதிரி. அந்த மாதிரி வாழைப்பூ எடுத்துக்கலாம். வாழைக்காயெல்லாம் ஆகவே ஆகாது. வாழைப்பழம் சாப்பிட்டுக்கலாம். மணத்தக்காளி கீரை எடுத்துக்கலாம். முட்டைக்கோஸ் நல்லாவே சாப்பிட்லாம். ஏன்னா முட்டைக்கோஸில் பார்த்தீங்கன்னா விட்டமின் you இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. விட்டமின் you அப்படின்னா அல்சர் ஹீலிங் விட்டமின். இந்த முட்டைக்கோஸை வந்து அவிச்சு தண்ணியை குடித்தாலும் சரிதான், இல்லை முட்டைக்கோஸை நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் ஆப்பிள் கேரட்லாம் சேர்த்து ஜூஸ் போட்டு கூட நம்ம குடிச்சிக்கலாம். அது மாதிரி வாயு பண்டங்கள் சுத்தமாக எடுக்காதீங்க. கிழங்கு வகையெல்லாம் குறைச்சிக்கோங்க. பச்சரிசி எடுக்காதீங்க. மொச்சை, தட்டைப்பயிறு, கொண்டக்கடலை இதெல்லாம் வந்து கண்டிப்பாக எடுக்கக்கூடாது, அவாய்ட் பண்ணிடுங்க. தேன் நல்லாவே சாப்பிட்லாம். ஏன்னா தேனில் வந்து புண்ணு ஆத்துறது நல்ல ஒரு சக்தி இருக்கிறதுனால தேன் நம்ம எடுத்துக்கிடலாம். அது மாதிரி இளநீர் குடிச்சிக்கோங்க. தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நம்ம மஞ்சள் கலந்த பால் சாப்பிட்டுக்கலாம். மாதுளம்பழ ஜூஸ் எடுத்துக்கலாம். தர்பூசணி ஜூஸ் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து உணவு முறைகள் மூலமாக நம்ம வந்து அல்சரை சரி பண்ணிக்கலாம். இப்போ மருத்துவ முறைகள் அப்படின்னு பார்த்தோம்னா சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் நம்ம சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று அதிமதுரம். இது வந்து ஒரு அற்புதமான ஒரு மருந்து. இந்த அதிமதுரத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. அதிமதுரம் குச்சியாகவே நமக்கு கிடைக்கும். இந்த குச்சியை நம்ம வந்து வாங்கிட்டு வந்து கஷாயம் போட்டு குடிக்கலாம். இல்லை குச்சியை வாயில் போட்டு சவைச்சு சாறு விழுங்கினா கூட நமக்கு வந்து இந்த அல்சர்லாம் சரியாகும். கத்தாழை ஜூஸு எடுத்துக்கலாம். பிரண்டை துவையல் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஆதாளம் பால் அல்சரை குணப்படுத்தும். திரிபலா பொடி ஜூஸ் அல்சரை குணப்படுத்தும். மாசிக்காய் பொடி நல்ல ஒரு மருந்து, அல்சரை குணப்படுத்தும். இப்போ அன்றாட வாழ்க்கையில் வந்து டெய்லி வாக்கிங், ஜாக்கிங் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும். ஏன் அப்படின்னா ஃபிசிக்கல் ஒர்க்கு கொடுக்கும்போது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சீக்கிரமாக ஜீரணமாகி நமக்கு வந்து அல்சர் வராமலும் இருக்கும், வந்தாலும் நமக்கு சீக்கிரமாக சரியாயிரும். இது மட்டும் இல்லாமல் பித்தம் வந்து குறையணும். உடம்புல வந்து பித்தம் அப்படின்னா உஷ்ணம் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு அல்சர் வரும். அப்போது வாரத்திற்கு 2 முறை நம்ம வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். முடியலை அப்படின்னா ஒரு நாளாவது கண்டிப்பாக உடல் முழுவதும் நம்ம எண்ணெய் தேய்ச்சி எண்ணெய் குளியல் பண்ணும்போது நமக்கு பித்தம் குறையும், இந்த அல்சரும் நமக்கு வந்து குறையும். அது மாதிரி பிராணாயாம பயிற்சிகள் வந்து நம்ம இடைவிடாமல் டெய்லி பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு அல்சர் வந்து சரியாகும். நான் மேலே சொன்ன வழிமுறைகளை பின்பற்றி வந்தாலே நம்மளும் நீண்ட நாள் நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழலாம். நன்றி.